அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து கங்குவா படத்தோட ரிலீஸு. படம் பார்த்துட்டு வர்றவங்கள பற்றி ஒரு விஷயம் சொல்லலான் இருக்கேன். அதாவது சிலர் வந்து 4 காஃபி குடிக்கணும், பெனடால் போடணும், சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்டேன் அப்படின்லாம் ரொம்ப கவலைப்படுறத பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதாவது இந்த சென்னையில் ஒவ்வொரு டிசம்பர் மாதமும் வெள்ளம் வருது. ஒரு 4-5 வருஷமாக வருதா? அதுக்கு வந்து 10,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. திமுக அதிமுக 2 பேரும் சேர்த்து 10,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அது எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ மிச்சம் இருக்குது, எதுவும் தெரியாது. இந்த டிசம்பர் மாதம் வந்துருச்சு. காட்ஸ் கிரேஸ் வெள்ளம் வர வேணாம். அப்போ நீங்கள் வந்து யோசித்து பாருங்கள், 10,000 கோடி இந்த காசு உங்களோட காசு. அதுக்காக நீங்கள் எப்போவாவது கோவப்பட்டிருக்கீங்களா? கோவப்பட்டது கிடையாது. இன்னும் ஒரு சினிமாவோட டிக்கெட் எவ்வளோ பெறும், எவ்வளோ பெறும்? அவங்களும் செலவு பண்ணி தான் படம் எடுத்திருக்காங்க. உங்களுக்கு வந்து கதை பிடிக்கல, மியூசிக் பிடிக்கல, அது பிடிக்கல, இது பிடிக்கல, அப்படியே அக்கு வேறு ஆணி வேற அப்படியே பிரித்து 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 பேசுகிறீங்க. ஏன் நீங்கள் அந்த அரசியலை மட்டும் இது மாதிரி பார்க்க மாட்டேன்றீங்க? இந்த கட்சி அந்த கட்சி அவங்க இப்படி சொல்கிறாங்க, இப்படி செய்கிறாங்க. திமுக தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோன்னு சொல்லிட்டு குச்சியை பிடிச்சி நின்றுட்டு இருந்தாங்களா இல்லையா? அந்த குடும்பமே கருப்பு சட்டை கருப்பு ட்ரெஸ் போட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்களா இல்லையா? அவங்க அதை பண்ணிட்டாங்களா சொல்லுங்கள்? டாஸ்மாக மூட போகிறேன்னு சொன்னாங்க, பண்ணாங்களா? அதுக்கு நீங்கள் கோவப்பட்டிருக்கீங்களா? பரந்தூர் விமான நிலையம் அமைக்கணும்னு சொல்லிட்டு 132 கிராமம், 1 2 இல்லை, 132 கிராமத்தை வெளியேற்றி அங்கே வந்து விமான நிலையம் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க திமுக அரசு, அதாவது மாநில அரசு. அதை பார்த்து நீங்கள் என்றைக்காவது இவ்வளோ கோவப்பட்டிருக்கீங்களா? ஒரு சென்னை வெள்ளம் வர்றப்போ ஒரு 2 நாள் 3 நாள் அந்த இடத்த விட்டு உங்களை அப்புறப்படுத்தினாலே, அந்த வேற ஒரு இடத்துல தங்க வச்சாலே உங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு மனுஷனோட தோட்டம், வீடு, கோயில், குளம், ஏரி எல்லாத்தையும் விட்டுட்டு எவ்வளோ குடும்பம், ஒரு ஊருக்கு 10 ஒரு 50 குடும்பம்னாலும் எத்தனை குடும்பம் அந்த இடத்த விட்டு ஒரு அகதியாக்குற மாதிரி ஒரு விஷயத்தை திமுக பண்ணுது. அதுக்கு என்றைக்காவது நீங்கள் கோவப்பட்டிருக்கீங்களா? அம்பானி வீட்டில் அவ்வளோ பெரிய விமர்சையாக கல்யாணம் நடந்துச்சு, அந்த நெக்லஸ் அம்புட்டு வேலை, இது இம்புட்டு வேலை அப்படிலாம் பேசுகிறீங்கல்ல. ஏன் வந்து சாதாரண மக்களுடைய பிரச்சனையை பேசுகிறப்போ ஒரு ஒரு மாதிரி கௌரவ குறைச்சலாக இருக்கா? ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கா? பரந்தூர் விமான நிலையம் அல்லது விவசாயின்ற வார்த்தையை கேட்குறப்போ ரொம்ப ஒரு மாதிரி இருக்கா? ஒரு சாதிய தீண்டாமை மாதிரி, ஒரு வர்க்க தீண்டாமை மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு வருதா? விவசாயி, ஓ விவசாயினாலே இப்படி தான் எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று மழை இல்லை, தண்ணி இல்லை, வெயில் அடிக்குது, பஞ்சம் ஆயிடுச்சு, இல்லை நெற்பயிரெல்லாம் தண்ணிக்குள்ளே மூழ்கிடுச்சு, இப்படியே எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு தோணுதா?
அம்பானி வந்து விவசாயம் பண்ணலை, அவரோட பொருள் எதுவுமே கெட்டு போகாது. அவரை பற்றி நம்ம ரொம்ப அவர் பையனை பற்றி அந்த இதை பற்றி இதை பற்றி பேசுகிறோம். நம்ம விளைய வைக்கிற பொருளெல்லாம் பாருங்கள், நெல் கிடங்கு இல்லாமல் ஒரு கூரையோடு கூடிய கிடங்கு இல்லாமல் அப்படியே நெல் முளைக்குது. நத்தம் சிவசங்கரன் ஒருத்தர் நாம் தமிழர் கட்சிக்காரர் அந்த ஒரு வீடியோ காமிக்கிறார். இவ்வளோ உயரம் அந்த நெல் முளைச்சி வந்துருச்சு. இப்படி எடுத்தால் அப்படியே இருக்குது, பிளேட்டு மாதிரி அப்படி இவ்வளோ நீளம் முளைச்சிருச்சு. அதை கொண்டு போய் திருப்பி நட்டுறலாம் போல் இருக்குது. கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நட்டுறலாம், அப்படி இருக்குது. ஏன் அதை பற்றியெல்லாம் நீ கோவப்பட மாட்டேங்கிறீங்க? ஒரு சாதாரண 10 பைசா பெறாத சினிமாவுக்கு இவ்வளோ கோவம் வருது, ஏன் இவ்வளோ கோவம் வருது? இப்போ டிசம்பர் மாதம் வெள்ளம் வந்துச்சுன்னா இவ்வளோ கோவத்தோடு பேசிடுவீங்களா திமுக கிட்ட? அதிமுககாரங்க வருவாங்க, வெள்ளம் வந்துச்சுன்னா அப்படியே வருவாங்க, உதவி செய்ய வர்ற மாதிரி வெள்ளை வேஷ்டியெல்லாம் மடித்து கட்டிட்டு வருவாங்க. அப்போ அவங்கக்கிட்ட கோவப்பட்டுருக்கீங்களா? ஏதோ இன்றைக்கி வந்துச்சா ஒரு 4 நாளையில் போயிடும் அந்த படம். அது வந்து அப்படியே பிரித்து பிரித்து சொல்கிறாங்க, டைரக்ஷன் சரியில்லை, மியூசிக் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, படம் முழுக்க கத்திக்கிட்டே இருக்கான். நீங்கள் ஒரு 50 வருஷமாக அமைதியாக இருக்கீங்களே, எங்கேயுமே பேச மாட்டேன்றீங்களே, உங்களை என்ன பண்ணுறது? அவன் கத்துறானா? கத்துறது உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து சினிமா பார்த்துட்டு வெளியில் வந்து நீங்கள் ஏன் கத்துறீங்க? உங்களுக்கு கோவம் வருது, டென்ஷன் ஆகுது, பொறுத்துக்க முடியல, அதனால நீங்கள் கத்துறீங்க. அதுபோல் அந்த கேரக்டருக்கு டென்ஷன் ஆகுது, அவர் கத்துறாரு. சூர்யா வந்து நடிப்பு சரியில்லை, கதை சரியில்லை. நான் கேட்குறேன், நான் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆள். நான் கேட்குறேன், நீங்கள் விவசாயிகளுக்காக நீங்கள் என்றைக்கு ஃபீல் பண்ணியிருக்கீங்க? அவங்க 2 வருஷமாக போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அட அவங்கள பற்றி நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. தமிழ்நாட்டில் விவசாயமே நடக்காட்டி பிரச்சனை இல்லை. ஆந்திரா கர்நாடகா எங்கே வேணால் நாங்கள் வாங்கி தின்னுபிட்டு பேசாமல் இருப்போம். ஆனால் சினிமா ரொம்ப தரமாக இருக்கணும். ஏன்னா அது டிக்கெட் ரொம்ப ஜாஸ்தி இல்லையா? சினிமா தரமாக இருக்கணும். நாங்கள் சாப்பிட்ற அரிசியெல்லாம் வந்து, அதாவது எல்லா ஊர் அரிசியும் இங்கே வரும். பாகிஸ்தான்லேருந்து வரும், இலங்கையிலேருந்து வரும், ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் அரிசி வரும். எனக்கு அந்த 132 கிராமத்துலேருந்து ஒன்றும் அரிசி வரல. இப்படி நான் சிந்திச்சா எவ்வளோ அசிங்கமாக இருக்கும் சொல்லுங்கள். நான் பாகிஸ்தான்கிட்டருந்து வர்ற அரிசியை கூட நான் வாங்கி சாப்பிடுவேன். எனக்கு இந்த 132 கிராமத்தை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு சொன்னால் அது எவ்வளோ அசிங்கமான ஒரு மனநிலை.
எனக்கு சினிமா தான் முக்கியம். அவன் ஒரு மனுஷன் ஒரு வீட்டிலேருந்து ஒரு 2 நாள் எங்கேயாவது விருந்தாளி வீட்டுக்கு போனாலோ எப்படா வீட்டுக்கு வருவேன்னு இருக்கும். எப்படா நம்ம வீட்டுக்கு போயிட்டு கையை காலை நீட்டி தூங்கலாம், ஏதோ ஒரு சோறு ரசத்தையாவது நம்ம கையால் சமைச்சு சாப்பிடுவோம்னு இருக்கும் நமக்கு. லேடிஸ்க்கெல்லாம் தெரியும் நான் சொல்கிற விஷயம். ஒரு மனுஷனுக்கு வீடு, கோயில், ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸை தாண்டி பொதுமக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களெல்லாம் விட்டுட்டு எங்கேயோ பரதேசி மாதிரி இந்த எதனா ஏதோ ஒரு படம் வந்தது பரதேசியா, பாலா எடுத்த படம், அது போல் எங்கேயோ நம்மளை ஓட்டி விட பார்க்குறாங்களே, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அந்த மனுஷங்களுக்கு. அங்கே பாருங்கள், ஏரி இருக்குது, குளம் இருக்குது, அது எல்லாத்தையும் அழிச்சிட்டு உங்களுக்கு ஃப்ளைட்டு போய் அங்கே நிறுத்தியே ஆகணும், நிறுத்தியே ஆகணும். அதுக்கு தான் திமுக எப்போவுமே ஆளுங்கட்சி ஆகவே கூடாது. அப்படியே கெஞ்சிக்கிட்டே வர்றது. நம்ம ஆண்கள் வந்து கல்யாணம் பண்ணால் இந்த பொண்ணை தான் கட்டுவேன்னு சொல்லி பிடிவாதம் பண்ணுறது. அப்புறம் கல்யாணம் ஆகி குழந்த பிறந்தவொடனே சீப்பே அந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ நீ, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நான் சீரியஸாக பேசணும்னு நினைக்கவே இல்லை, அப்படியே வருது. அது மாதிரி அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்டுக்கிட்டே வருவாங்க. பிச்சை எடுக்காத ஒரே உங்களோட வாக்குக்கு. அதை பிச்சை எடுக்கிற ஒருத்தர், வாக்கு பிச்சை எடுக்கிற ஒருத்தர் உங்களுக்கு பிச்சை போட்டு, உங்களுக்கு லஞ்சம் கொடுத்து, உங்களுக்கு வந்து உங்களுக்கு அன்பளிப்பு கொடுத்து அந்த வாக்கை வாங்கிட்டு போயிட்டு 6 பேர் உட்காந்தோன்னே எப்படி ஏம்மா நீ வந்து எஸ்சி தானம்மா, எஸ்சி தானம்மா, அது அம்மாவா, ஆமாண்டா அப்படின்னு சொல்லியிருக்கணும் பதில். அவர் பொன்முடி, அவர் யார் தெரியுமில்ல? இவ்வளோண்டு மண் எடு, அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இவ்வளோண்டு மண் எடுக்க சொன்னால் இவ்வளோ தூரத்துக்கு மண் எடுத்து ஒரு ஏரியாவே உருவாக்கி வச்சுருக்கிறாரு. அந்த ஏரின்னு கூட சொல்ல முடியாது, என்ன சொல்கிறது, மைனிங் சைட்டு மாதிரி உருவாக்கி வச்சுருக்கிறார். மண் அள்ளி விற்றுருக்கிறார். ஏதாவது ஒரு அவர் ஒரு பேராசிரியரியா, பேராசிரியர் போய் அப்படி மண் அள்ளி விற்கலாமா? அது சாப்பாடு சாப்பிட்றப்ப ஞாபகத்துக்கு வராதா, இது மண்ணள்ளி விற்ற காசில் சமைச்ச சாப்பாடுன்னு? ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். பாருங்கள், சிகரெட்டு வியாபாரி வைகோவோட பையன். சிகரெட்டுனாலெல்லாம் ஒன்றும் ஆகிடாது, சிகரெட்டுனா தண்ணியை விட சிகரெட்டு பரவாயில்லன்னு அவங்க அப்பா பேசுகிறாரு ஒரு வீடியோவில். சிகரெட்டு விற்கிறவர் உங்களுக்கு வேட்பாளர், இப்போ ஒரு பதவியில் இருக்கிறார், சரி தானே? சாராய கம்பெனி வச்சுருக்கிறவங்க யார்? ஸ்டாலின் குடும்பத்தில் வச்சுருக்குறாங்க, சொந்தக்காரங்க வச்சுருக்காங்க, திமுககாரங்க வச்சுருக்குறாங்க, அவங்க தான் உங்களுக்கு வேட்பாளர்.
அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். அதாவது உங்களோட உயிர், உங்களோட உடம்புல இருந்து அப்படியே கஷ்டப்பட்டு ரத்தம் வேர்வை சிந்தி சம்பாதிச்ச காசில் வாங்குற கட்டுற வரியே அது சரியாக பயன்படுத்தப்படுதா? அதாவது இது சரியாகவே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து இவ்வளோ பேசுகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரியாக இருந்துச்சுன்னா பேச வாய்ப்பே கிடையாது. திடீர் திடீர்னு யாராவது ஒருத்தர் பள்ளத்துக்குள்ளே விழுந்து செத்து போகிறது, அங்கே ஒரு செத்து போகிறது, தண்ணி குடித்து அதனால் செத்து போகிறது, இந்த மாதிரிலாம் பார்க்குறப்போ எப்படி திருப்பி திருப்பி இந்த மக்கள் வந்து அந்த திமுகவையும் அதிமுகவையும் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன் இந்த சினிமாவுக்கு போய் இவ்வளோ கோவப்படுறீங்க? அவன் என்ன நடிச்சிருக்கேன், என்ன பண்ண, அது இது மாதிரி அரசியல்வாதிகளை நீங்கள் என்றைக்கா கேட்டிருக்கீங்களா? என்ன நீங்கள் காசு வாங்கியிருக்கீங்க? இல்லை காசு வாங்காதவங்களாவது நீங்கள் வந்து எப்படி இப்படி பண்ணலான்னு கேட்டிருக்கீங்களா? நீங்கள் பயப்படுறீங்க, ரவுடிங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு அடி கிடைக்கும்னு பயப்படுறீங்க. ஆனால் அது வாக்கு வந்து உங்களோட கையில் தானே இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு அரசியல்வாதி கேள்வி கேட்கறதுனாலையோ உங்களுக்கு பிரச்சனை வரும்னா வாக்கு செலுத்துகிற அன்னைக்கு நீங்கள் கவனமாக இருந்திருக்கலாம்ல. திமுக பாருங்கள், அது கேள்வி ஏதாவது உருப்படியாக பண்ணுறாங்களா பாருங்கள். இப்போ இந்த கார் ரேஸ் நடந்தது, இதெல்லாம் எதுக்கு தண்ட செலவு? இதெல்லாம் ஒரு விஷயமா? போன வாரம் ஒரு செய்தி பார்க்குறேன், புதுசாக பால்வாடி கட்டியிருக்காங்க. அதாவது இந்த டே கேர் அங்கன்வாடின்னு சொல்லுவாங்க இல்லையா, புதுசாக கட்டின பால்வாடி. எங்கள் ஊரில் பால்வாடின்னு சொல்லுவோம் நாங்கள் சின்ன பிள்ளை இருந்தப்போ. அந்த மேல் தளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சீலிங் கீழே உழுவுது, சீலிங் கீழே உழுவுது. எப்படி வேலை செஞ்சுருப்பாங்க பாருங்கள். இது உண்மையில் உள்ளெல்லாம் எந்த மாதிரி கட்டுமான வேலைகள் செஞ்சுருக்காங்கன்னு தெரியாது. இல்லை, நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லுங்கள். 132 கிராமம் வந்து வீணாக போட உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எப்படியாவது நம்ம 3 நேரம் சாப்பாடு கிடைச்சிரும், ஏன்னா நம்மக்கிட்ட காசு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்ககிட்ட காசு இருக்குது, நீங்கள் எத்தனை ஸ்டேட்டில் இருந்து வேணால் அரிசி பருப்பு வாங்கி சாப்பிட்லாம். அந்த 132 கிராமத்துக்காரங்களுக்கு போக்கிடம் என்ன? போக்கிடம் எங்கே? அவங்க எல்லாமே டவுனுக்கு தான் வருவாங்க. ஒரு விவசாயியை உருவாக்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அவ்வளோ கஷ்டம். மழை எப்போ வரும்னு தெரியணும், எப்போ வந்து சீசன்னு தெரியணும். அது பட்டம்னு சொல்லுவாங்க. அந்த பட்டம்னா கம்பல்சரி அப்போ வந்து நடவு செய்யணும். அதெல்லாம் விவசாயத்தை கற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து கற்றுக்கிட்டே இருப்பாங்க. அதை போயிட்டு போய் கோர்ஸ் மாதிரிலாம் படிக்க முடியாது. அவ்வளோ விவசாயம் தெரிஞ்ச ஒருத்தருக்கு இங்கே டவுனில் என்ன வேலை கிடைக்கும்? எங்கேயோ வந்து தண்ணி இல்லாத காட்டில் கொண்டு போயிட்டு ஃப்ளைட்டை விமான நிலையம் வைக்க வேண்டியதுதானே? அதை பற்றி உங்களுக்கு கவலையே கிடையாது. சூர்யாவும் டைரக்டரும் ப்ரொடியூசரும் மேலே தான் இவ்வளோ கோபம் வருது.
அவங்க வந்து இந்த பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாதுன்னு 2 வருஷம் போராட்டம் பண்ணுறாங்களாம். உண்மையிலே பாவம். ஒரு அதாவது நான் அந்த விவசாயன்றது எப்படி தெரியுமா, அவங்கள வந்து ஒரு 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 தொழிலாளியை வந்து அந்த அந்த வேலையை விட்டு தூக்குற மாதிரி. அவருக்கு தெரிஞ்ச ஒரு வேலை இருக்குது, நல்ல ஒரு 10-15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு வேலை இருக்குது. அந்த வேலையை விட்டு தூக்குனா அவர் புதுசாக போய் ஒரு வேலைக்கு அவர் கற்றுக்கணும், புதுசாக வந்து ஒரு விஷயத்த கற்றுக்கணும். விவசாயம் பண்ணவங்க, மாடு மேய்க்கிறவங்க, பால் கறக்கிறவங்க, அதுவும் இந்த தானியங்கள்லாம் விளைய வைக்கிறவங்க, அவங்க வெளியில் போனாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஊரை விட்டு தானியத்தோட உற்பத்தியும் குறைஞ்சிரும். அவங்களுக்கே முதல்ல சாப்பிட்றதுக்கு சரியான சாப்பாடு கிடைக்காது. ஒரு சினிமாவுக்கு இவ்வளோ கோவம் வருது. பார்ப்போம், டிசம்பர் மாதம் பார்ப்போம். என்னமோ அரசியல் சினிமாவுக்கு கொடுக்குற ஒரு முக்கியத்துவம் அரசியலுக்கு நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா என்றைக்கோ நீங்கள் எல்லாம் முன்னேறி இருப்பீங்க. அதான் படித்து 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 நம்ம சொல்கிறது அது அது பொய், அவங்க ஏமாற்றுவாங்க அப்படின்னு சொன்னால் திமுகவை தான் பிடிக்குது, இது பிடிக்கலன்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு ரெண்டே சாய்ஸ் தான் உண்டு. இது பிடிக்கலன்னா இது, இது பிடிக்கலன்னா இது, ரெண்டுமே பிடிக்கலன்னு உங்களால் சொல்லவே முடியல பாருங்கள். இன்னும் அந்த கட்சிகளுக்கெல்லாம் வாக்கப்பட்ட மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒத்து வரல, நேர்மை நமக்கு நேர்மையாக இல்லை, ஒத்து வரல, பாசமாக இல்லைன்னா டைவர்ஸே பண்ணிட்டு போகிறோம் வாழ்க்கையில். அது மறுபடியும் ஒரு கல்யாணம் நடக்காட்டி கூட பரவாயில்ல, நான் தனியாக கூட இருந்துட்டு போகிறேன்னு சொல்லலை மனுஷங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஐயோ, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதே போல் அரசியலையும் பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா 2026 தேர்தல் ரொம்ப நல்லாயிருக்கும். காசு கை நீட்டி வாங்கக்கூடாது, நாங்கள் காசு கொடுக்க மாட்டோம், நேர்மையாக இருப்போம் அப்படின்னு சொல்கிற நாம் தமிழர் கட்சி நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். திமுகவுக்கு அதிமுக ரெண்டையும் விட்டு காசு கொடுக்க மாட்டாங்கன்னா அவங்க ஒருத்தர் மட்டும் தான் இருக்காங்க. ரொம்ப கஷ்டம். ஒரு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. கிரிக்கெட் சீசனுக்கு ஐயோ ரன்னு போயிடுச்சு, அவுட் ஆகிட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறதை பார்த்து எனக்கு ஒரே சிரிப்பாக வருது. ஒரு தடவைலாம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா தோத்துருச்சு, இந்தியா ஜெயிச்சிருச்சுனோடனே அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. என்னத்தில் ஒரு விளையாட்டு தானே, நமக்கு என்ன லாபம்? ஒன்றும் கிடையாது. நாடு ஜெயிச்சிருச்சாம்மா. நம்ம ஏதோ வறுமை பிரச்சனை, இந்த இந்த லஞ்சம் இதுலெல்லாம் வந்து நம்ம ஜெயிச்சிட்ட மாதிரி. எதுக்கு நான் இதை சொல்ல வந்தேன்னா, நான் வந்து கோவமாக பேசணும்னு நினைக்கவே இல்லை. 15 நிமிஷம் ஆயிடுச்சு.
கோவமாக பேசணும்னு நினைக்கவே இல்லை. எனக்கு பேச ஆரம்பித்த உடனே அது ஒரு மாதிரி ஆகிடுது. பேச ஆரம்பித்த உடனே சீரியஸ் ஆகிடுறேன். காலையிலேருந்து நான் அப்படி இல்லை. அதுதான் நான் சொல்ல வர்றது என்னென்னா, பரந்தூர் விமான நிலையம் அப்படின்றது நமக்கு சாப்பாடு போடுறவங்க, நம்மளோட உடம்புல ஒரு பகுதி மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு அது அவங்க வந்து ஒரு நகை மாதிரி, ஒரு சும்மா நமக்கு என்ன அதை பற்றி இல்லை கவலை இல்லை அப்படிலாம் நினைக்க முடியாது. நம்மளோட வாழ்க்கையில் ஒரு 132 கிராமம் வந்து காலியாச்சுன்னா அவங்களோட வாழ்க்கை பாதிக்கப்படும். அது நேரடியாக இல்லாட்டி மறைமுகமாக நிறைய பேரை பாதிக்கும். பாவம் இல்லை. உங்களை ஒரே நாளையில் வேலையை விட்டு தூக்கிடுவோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ கோவப்படுவீங்க. எப்படி வேலையை விட்டு தூக்கலாம், அடுத்து வீட்டுக்கு லோன் கட்டணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், இதே போல் தான் அவங்களுக்கு இருக்குது கஷ்டம். கட்டுன வீடெல்லாம் அப்படியே இடிப்பாங்க. எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. தயவு செஞ்சு அவங்கள பற்றி கொஞ்சம் யோசிங்க. இந்த மாதிரி மனுஷங்களை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாத இந்த இது திமுக அந்த 6 வழிச்சாலையை போடுவோன்னு சொல்லி அதிமுகவும் சொன்னாங்க. இவங்க வந்து அதுக்கு வேறு பேர் வச்சாங்க. அந்த பேர் என்னமோ ஒரு பேர் வச்சாங்க, விரைவு சாலையா அப்படி பேர் வச்சாங்க. ஆனால் வந்து விவசாயன்றது எப்படின்னா, அதை விட்டுட்டு அங்கே வெளியில் போய் செய்கிறதுக்கு அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நல்லா ட்ரெயின் ஆனவங்க. இப்போ ஒரு பேங்க்கில் வேலை பார்க்குறாரு ஒருத்தர், அவரை வந்து ஏதோ கார் வருது, பேங்க்கில் வேலை பார்க்குறாரு. அவர் வந்து பேங்க் வேலையில் விட்டு வெளியேற்றுனா அவர் திருப்பி ஒரு பேங்க்கில் தான் வேலை செய்ய முடியும். இப்போ இவங்க தோட்டத்தை விட்டு வெளியேற்றுனா, இவங்களோட கிராமத்தை விட்டு வெளியேற்றுனா திருப்பி அவங்க ஒரு கிராமத்தில் தான் வேலை செய்ய முடியும். அவங்க எந்த கிராமத்துக்குள்ள போய் வேலை செய்வாங்க? எப்படி திரும்பவும் வீடு கட்டுவாங்க? எப்படி பிள்ளைங்களோட படிப்பு வாழ்க்கை எப்படி இருக்கும்? 132 கிராமத்து மக்களும் புது புது ஊர்களுக்கு போகணும், நாடோடி மாதிரி. இல்லை, அந்த விமான நிலையத்தினால ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது, ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அதான் அப்படி பிடிவாதம் பண்ணுறது, நான் செஞ்சே தீர்வேன். உங்கள் பிடிவாதத்துக்கு வந்து மக்கள் வந்து வீணாக போகக்கூடாது. உங்கள் பிடிவாதத்தை குறைச்சிக்கோங்க. இது வந்து மன்னராட்சி கிடையாது, மக்களாட்சி. இல்லை இந்த மாதிரிலாம் வெளியேற்றாங்கன்னு வச்சுக்கோங்க, திமுகவெல்லாம் விளங்கவே விளங்காது. ஏன்னா மக்களுடைய கண்ணீர் வந்து ரொம்ப மோசமானது. அதனால் சினிமா கொடுக்குற முக்கியத்துவத்தை அரசியலுக்கு கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.